வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ நான் பேசிகிட்டு இருக்க நேரம் அநேகமாக நிர்மலா சீதாராமன் பேசியிருப்பாங்க. ஒரு பக்கம் ஜிஎஸ்டி கூட்டம், அதையும் தாண்டி வந்து மிக முக்கியமாக வந்து தங்கம் தென்னரசு போய் நிர்மலா சீதாராமன் பார்த்தது, இதெல்லாம் இன்றைக்கி பெரிய அளவில் விவாத பொருளாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து நம்ம நிறைய கேட்டுட்டோம். அப்புறம் இந்த ரயில்வே திட்டங்களுக்கு வந்து ஃபண்டு, மெட்ரோ ரயில்வே திட்டம், மூணாவது முனையம், இதெல்லாம் அவர் கேட்டிருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே கேட்டதை அவங்க கொடுக்கல. ஏன்னா 3700 கோடி கேட்டால் 275 கோடி மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதை சீக்கிரம் கொடுங்கன்னு வலியுறுத்துறாரு. ஒன்று. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த தடவை திமுக இதை எப்படி அணுகுது, மறுபடியும் பிஜேபி எந்தெந்த ஸ்டேட்டுக்கு அதிகமாக கொடுக்க போகுது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி கூட்டம், அதாவது தங்கம் தென்னரசு போய் பார்த்ததுக்கப்புறம் யார எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் மினிஸ்டரை நிர்மலா சீதாராமன் பார்க்குறாங்க. இதில் அதுக்கடுத்து ஜிஎஸ்டி கூட்டம், ஜிஎஸ்டி கூட்டத்துலேயும் வந்தவங்கெல்லாம் கலந்துக்கணும். ஆனால் தங்கம் தென்னரசு கலந்துக்கல. அது இல்லாமல் ஆந்திராவிலேருந்து யாரும் கலந்துக்கல. என்ன அர்த்தம்னா, ஆந்திராவிலேருந்து கலந்துக்கிட்டாலும் கலந்துக்கலனாலும் நாயுடு சொல்கிறது தானே கேட்கணும். ஏன்னா பீகாரில் வந்து நீ கேட்கலாம், என்னங்க பீகாரில் நிதிஷ்குமார் இருக்கார், அவர் ஆள் அனுப்புனாரான்னா அவரும் ஆள் அனுப்பலை. அதுக்கு பதிலாக பிஜேபியில் இருக்க துணை முதலமைச்சர் போயிட்டார். இதுலேருந்து ஒன்று புரியுது, நம்மகிட்ட வந்து இருப்பு கையில் இருந்ததுன்னா, பிஜேபி ஆட்டி படைக்கக்கூடிய எம்பிக்கள் கையில் இருந்தாங்கன்னா பிஜேபி ஆடும். இல்லாட்டினா பிஜேபி என்ன வேணால் பண்ணணும், நம்ம அமைதியாக இருக்கணும். தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருந்தாலும் பிஜேபிக்கு உதவாது. அதனால நம்ம ஓட்டே போட மாட்டாங்க, காசு இல்லை உனக்கு. நாயுடுகிட்ட வந்து அவர் வரவே இல்லாட்டினா கூட காசு தந்தே ஆகணும், இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியும். நிதிஷ்குமார் உங்களை மதிக்கிறதே இல்லை, ஆளே அனுப்பல அவர், உங்கள் துணை முதல்வர் தான் போகிறாரு. மறுபடியும் உங்கள் ஆளுங்கள்லாம் எது மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இவங்கெல்லாம் போயிட்டு அம்மா கொடுங்க அப்படின்ட்டு. இதில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தான் முக்கியமான டீல் பண்ணுறோம். அதாவது தேர்தல்லையே நிற்காமல் நீங்கள் நிதியமைச்சர் ஆகிட்டீங்க, அது ரைட். அதுவே ஜனநாயகத்துக்கு எதிரானது ஒரு பக்கம் பார்த்தா சரி. ஆனால் சட்டத்தின்படி நீங்கள் ராஜ்யசபா உறுப்பினராகி போயிடலாம், ரைட். ஆனால் என்ன கேட்குறோம்னா, நீங்கள் இன்னைக்கு உங்கள் கையில் நீங்கள் இருக்கணும்னா முடிவு பண்ண வேண்டியது ரெண்டு ஸ்டேட்டுங்கிறனால அந்த ஸ்டேட்டுக்கு அள்ளி கொடுக்க தயாராகிட்டீங்க. எழுதி வச்சுக்கோங்க. இல்லை இல்லை நான் நியாயமாக செய்கிறோம். நம்ம என்ன கேட்குறோம்னா ஒரே விஷயந்தான், எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் மினிஸ்டரை கூப்பிட்டு பேசுனீங்கல்ல, ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் மினிஸ்டர்கிட்ட நீங்கள் எவ்வளோ நேரம் விவாதிச்சிங்க சொல்லுங்கள்? பீகாரில் இருக்கவங்ககிட்ட எவ்வளோ நேரம் விவாதிச்சிங்க? யூபி, அதாவது மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இங்கெல்லாம் காட்டக்கூடிய அக்கறை குறிப்பாக யூபியில். ஏன்னா இன்றைக்கி நிர்மலா சீதாராமனுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, யூபியை கை விட்டுறாதீங்க, ஏற்கனவே கொடுத்த மாதிரியே கொடுங்க, மற்றதெல்லாவது தொடைங்க, யூபிக்கு நிதியை கொடுங்க. இப்போ நீங்கள் வரும்போது பாருங்கள், அவங்க பேசுவாங்க, பேசி வந்து எல்லாத்துக்கும் நாங்கள் சலாலாம் எப்பயும் போல் சொல்கிறது, எல்லாத்துக்கும் நாங்கள் நல்லா தாங்க பண்ணுறோம், சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எப்பயும் சொல்கிறது அப்படியே. ஆனால் என்னென்னா, போன தடவை 2021, 22, 23, 24 இவங்க கொடுத்த பட்ஜெட் எவ்வளோ, யூபிக்கு கொடுத்தது எவ்வளோ? இதை விட இன்ட்ரெஸ்டிங்கு, யூபிக்கு இவங்க ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்கல்ல, அதுதான் இந்தியாவிலே அதிகம். சரி, நீங்கள் பெரிய மாநிலம்ட்டீங்க, ரைட். ஆனால் என்ன எல்லாருக்கும் காமனாக எழக்கூடிய சந்தேகம், மன்மோகன் சிங் இருக்கும்போது யூபிக்கு இவ்வளோ கொடுக்கலையே, நீங்கள் ஏன் இவ்வளோ கொடுக்குறீங்க? ஒன்று. மன்மோகன் சிங் இருக்கும்போது பீகாருக்கு இவ்வளோ கொடுக்கலையே, நீங்கள் ஏன் கொடுத்தீங்க? அப்போ நான் இன்னொன்று கேள்வி வரும், மன்மோகன் சிங் இருக்கும்போது அவர் கொடுக்கலன்னா வந்து ஏன்னா வந்து அங்கே வந்து பிஜேபி ஆட்சி இல்லையே, இப்போ லாலு ஆட்சி பண்ணிட்டு இருந்தார், அவர் நல்லா வேண்டிப்பட்டது, அவருக்கு ஏன் கொடுக்கல? சரி, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இந்தியா முழு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளோ கொடுத்தார் சொல்லுங்கள். இதில் என்ன காமெடினா, நீங்கள் ஆழமாக எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் காங்கிரஸ் மேலே என்ன வேணால் குறை சொல்லிக்கோங்க. இப்போ கூட கூகுளில் இதை எடுத்து பாருங்கள். ப. சிதம்பரம் அவர்கள் இருக்கும்போது தமிழகத்துக்கு ஸ்பெஷலாலாம் ஒன்றும் கொடுக்கல, எல்லா மாநிலங்களுக்கும் பிரித்து தான் கொடுத்தாங்க. இந்த மாநிலம் அந்த மாநிலம் கணக்கு பார்க்கலையே. ஏன்னா அவர்கள் பொருளாதாரம் படித்தவர்கள். மன்மோகன் சிங் அவர்களை, சிதம்பரத்தை கூட விடுங்க, மன்மோகன் சிங் அவர்கள் பொருளாதார வல்லுனர், அதையும் தாண்டி ரொம்ப யோக்கியவர். அவருக்கு இந்த அரசியல் தெரியாது. அதனால் என்னாச்சுன்னா, அவர் ஆட்சியில் இருக்கும்போது எல்லாத்துக்கும் பரவலாக கொடுத்துருக்கு. அவருக்கு இந்த ஓட்டு அரசியல் தெரியல. அதை சொல்ல வேண்டிய சோனியா காந்தி ராகுலும் சொல்லாமல் விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. இல்லைன்னா யூபிக்கு அதிகமாக கொடுத்துருப்பாங்கல்ல. இன்றைக்கி என்ன நடந்தது, நமக்கு என்ன கோபம்னா, இங்கேருந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் போகிறார். ஆயிரம் இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு நிதி அமைச்சர் மாதிரி அவர் எங்களுக்கு நிதி அமைச்சர். அவர் போய் கேட்குறாரு ஒரு அமௌண்ட்டு. ஏற்கனவே நீங்கள் என்ன சொன்னீங்க, பெரிய கான்ட்ராக்ட், கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இத்தனை இவ்வளோ நாள் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, ஒரு வார்த்தை கொடுக்குறேன்னு கூட சொல்லலை, நீங்கள் வாங்கி வச்சுட்டு விட்றீங்க. என்ன அர்த்தம் இது? எனக்கு புரியலையே எனக்கு. அப்போ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க எங்களை பற்றிலாம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தெரியும், இன்றைக்கி தங்கம் தென்னரசு அவங்க எவ்வளோ நேரம் சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு அதாவது பீகார் ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் எவ்வளோ நேரம் சந்திக்கிறீங்க நீங்கள்? அப்போ அதிலிருந்தே தெரியல தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பாரபட்சமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன ஆகும், தமிழ்நாட்டுக்கு ஸ்டாலினுக்கு ஒரு மேட்ரு கிடச்சிருச்சு. தங்கம் தென்னரசு சொல்லிடுவார்ல, ஐயா நாங்கள் கேட்டோம், அவர் சொல்லிட்டார், நாங்கள் வந்து ஃபண்டு கேட்குறோம், மறுபடியும் உங்க கொடுக்கல. என்ன ஒன்று பிஜேபிக்கு நல்லா ஒன்று தெரியும், இங்கே வளர போகிறதுல இவங்களுக்கு எதுக்கு ஃபண்டு? இல்லை இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி ரொம்பலாம் கண்டிக்க முடியாது, ஏற்கனவே அவர் இருக்கும்போது என்ன பண்ணீங்கிற கேள்வி வரும். இப்போ திமுக பார்த்து கள்ளச்சாராய மாட்டை நீங்கள் கேட்டீங்கன்னா, ஏங்க நீங்கள் தானே பிஜேபி கூட்டணியில் இருந்தீங்க, 3500 கோடி கேட்டவன்ல கொடுக்கல, அப்பயே கண்டிக்க வேண்டியதானே எடப்பாடினா. எடப்பாடி இருந்தால் என்ன முகத்தில் எங்கே போய் முகத்தை வச்சுக்குவார்? எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில், இல்லை இல்லை நாங்கள் வந்து ஃபைலிங்லாம் நடைமுறை ஈஸியாக நடைமுறைப்படும், எது இன்னும் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறதை கம்மி பண்ணுறோம். எல்லாத்தோட பெரும்பாலான கோரிக்கை என்ன, எஸ்ஜிஎஸ்டி ஐஜிஎஸ்டி 18% வாங்குறீங்க, அதை குறைக்கணும். இப்போ என்னென்னா ஃபெர்டிலைசர் இருக்குல்ல, அந்த ஃபெர்டிலைசருக்கு 5% ஜிஎஸ்டி இருக்கான், அதை 1% குறைக்க போகிறாங்களா, ரைட்டு. மற்றதுக்கெல்லாம் அப்புறம் WTOவில் நீங்கள் ஒப்பந்தம் போட்டிருக்கீங்களே வரியில்லா வணிகம், அது எத்தனை வருஷம் போட்டிருக்கீங்க? அது ஏன் மோடி போய் போட்டார்? மோடி அவர்களுக்கு என்ன பிரச்சனை அதில்? இப்போ எல்லாம் வந்து விற்பான், இங்கே இருக்கவங்களாம் நாசமாக போகணும், அப்படி தானே? என்ன இது கதை?
ரைட்டு. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு நடந்து கொண்ட முறை நம்ம தமிழர்களை உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சி தான். இன்னைக்கு தங்கம் தென்னரசு பார்த்ததுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி இந்தந்த மாநிலத்திலிருந்து இந்த கோரிக்கை வந்திருக்குது, நாங்கள் நிறைவேற்றுவோம். ஏற்கனவே நீங்கள் நிறைவேற்றுவோம் நிறைவேற்றுவோம்னு சொல்லிட்டு 275 கோடி தான் கொடுத்தீங்க, மிச்சத்தை எப்போ கொடுக்கணும் இது வரைக்கும் பதில் இப்போ இல்லை. இப்போ வரக்கூடிய தகவல் என்ன இருக்கிறதுலையே நீங்கள் பெரிய அளவு, அதாவது போன தடவை யூபிக்கு என்ன அமௌண்ட் கொடுத்தாங்களோ அதே அமௌண்ட் கொடுக்குறாங்க. என்ன வருத்தம்னா, ஏங்க ரைட்டுங்க, நீங்கள் யூபி கொடுங்க, யூபி பக்கத்தில் பேரிடர் வந்துச்சா, ஏன் இது கொடுக்குறீங்க? கேட்டால் என்ன சொல்கிறாங்க, CAPITAL INVESTMENT, இந்த இங்கிலீஷில் வார்த்தைலாம் வச்சுருக்குது, CAPITAL INVESTMENT தான். சரி, அப்படின்னா என்னங்க, நமக்கு தான் தமிழ் என்னமோ சொல்கிறாங்க, அப்படின்னா என்னங்க மேடம் அப்படின்னு கேட்டால், எல்லா மாநிலத்துக்கும் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கலாம். எது? மத்திய அரசுகிட்டருந்து. அது கடன். அதை 50 வருஷம் கழித்து செலுத்தலாம். எப்படி எப்படி இவங்க கடன் கொடுத்துருவாங்க, இவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடுவாங்க. 50 வருஷம் கழித்து யார் வந்தாங்களோ அவங்க பார்க்கணும். ஏன்னா இதை வச்சுக்கிட்டு யூபியில் இருக்கக்கூடிய அரசு, யோகி அரசு என்ன பண்ணும், இல்லைங்க நாங்கள் கேபிட்டல் தான் வாங்கணும், தமிழ்நாடுக்கு கொடுக்கல. என்னங்க இது, அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்க, இவங்களுக்கு கொடுக்குறீங்க, இவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா, இல்லை இல்லை, பின்தங்கிய மாநிலங்களுக்கு முன்னுரிமை. சரி, பின்தங்கியனா எவ்வளோ நாள் பின்தங்கிய? ஏன் நம்ம இந்த வார்த்தையை சொல்கிறோம்னா, பிஜேபி தான் கேட்குது. என்ன கேட்டுச்சு? ஏங்க இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுன்னு அவங்களுக்கே கொடுத்துட்ருக்கீங்களே, உயர் ஜாதியினர் இடஒதுக்கீடே இல்லையேன்னு கேட்டீங்க. அப்போ அதுக்கு ஒரு நியாயம், இதுக்கு ஒரு நியாயமா? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? சரி, நீங்கள் தான் சொன்னீங்க முன்னேறிய மாநிலங்கள் ரைட், முன்னேறி எதில் முன்னேறணும்? அப்பா நீ குழந்தை பெற்றுக்காதப்பான்னு குழந்தை பெற்றுக்காத அமைதியாக இவங்க சொல்கிற மாதிரி 1க்கு 2 நாமே குழந்தைகளாக இருந்தோம். தென்னிந்திய மாநிலங்கள் முழுக்க குடும்ப கட்டுப்பாட்டில் கரெக்டாக இருந்துச்சு, வட இந்திய மாநிலங்கள் அதிகமாகுது. இதை குற்றச்சாட்டை வைக்க முடியுமா? இதை நம்ம சொல்லலை, அவங்க தானே சொன்னார் மோடி அவர்கள், தென்னிந்தியா வட இந்தியா அவர் தானே பிரித்து பார்த்தார். அப்படி இவங்களாம் பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும் நாட்டோட நிலவரம்? ஒழுக்கம். அதாவது என்னென்னா, இப்போ சாதாரண நம்ம ஆளுங்கிட்ட என்ன ஒரு கேள்வி வரும், என்னங்க ரயிலில் போனால் பீகார் யூபிலாம் டிக்கெட் எடுக்க மாட்டுறாங்க, நம்மளாம் எவ்வளோ உண்மையாக இல்லையா அது? அப்போ ஒரு மாநிலத்துக்காரங்க இன்னொரு மாநிலத்தை பார்த்து பொறாமப்படுவானா பட மாட்டானா? என்னங்க நம்மளாம் ஒழுக்கமாக இருக்கோம், நமக்கு 1 ரூபா கொடுத்தா 29 காசு கொடுக்குறாரு, உத்தரப்பிரதேசில் 1 ரூபா கொடுத்தா 2 ரூபா 50 காசு கொடுக்குறாரு, அவங்க டிக்கெட் எடுக்க மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு எல்லா சலுகையும் கொடுத்து எப்போ தான் முன்னுக்கு வருவீங்க? இன்னொன்று, யோகி வந்து தேனாரும் பாலாரும் ஒன்றா 10 வருஷமாக முன்னேறாமல் எப்போ தான் முன்னேற்றம் பண்ண போகிறீங்க? கேட்டால் நீங்கள் திராவிட அரசு மோசமாக. ஏங்க திராவிட ஆட்சி நல்லா தாங்க இருக்குது, நீங்கள் ரொம்ப பின்தங்கி இருக்கீங்கன்னா அதெல்லாம் இல்லை, நாங்கள் உங்களை சீர்தூக்கி விடுகிறேன், எப்போ தான் தூக்கி விட்டு முன்னுக்கு வருவீங்க? மற்றபடி இன்றைக்கி வந்து நிர்மலா சீதாராமன் பேசியதெல்லாம் பார்க்கும்போது இது வேலைக்காகாது, நம்ம ஏற்கனவே தெரியும் இவங்களை பற்றிலாம், இது அப்படித்தான் இருப்பாங்க. இவங்க நல்ல ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த தடவை அவங்களுடைய ப்ரியாரிட்டி யூபி, அவங்க மாநிலம் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், அதையும் தாண்டி அடுத்து இப்போ கொடுக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறது ஆந்திரா. இப்போ நாயுடு என்ன சொல்லுவார், ஐயா பாருங்கள், ஜெகன்மோகன் எல்லா பில்லையும் ஆதரிச்சார், உள்ள அவங்க அப்படி தானே பேசுவோம், ஆதரிச்சார். அவருக்கு எவ்வளோ நிதி வாங்கிட்டு வந்தார்? நம்ம கேட்கவே இல்லை, நிதி கொடுக்குறாங்கல்ல, அதனால தான். அதான் டிடிபியோட கெத்து. மக்கள் வந்து என்ன யோசிப்பாங்க, பரவாயில்லப்பா ஜெகனை விட என்னதான் நாயுடு கலக்கிட்டு இருக்காருல்ல, அப்படி தானே கலக்குவார். அமராவதிக்கு கொட்டுருங்க பணத்தை அப்படிங்கிறாரு, கொட்டலைன்னா அவர் கொட்டிட்டு போயிடுவார். மற்றபடி இன்றைக்கி நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ஏற்கனவே அவங்களுடைய பழைய பேச்செல்லாம் பார்க்க, உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, இதெல்லாம் பெரிய அவர் கேட்டு அவர் கேட்டு இதெல்லாம் பெரிய விவாதமாச்சு. நம்மை பொறுத்தவரையில் தமிழர்கள் இப்போ வந்து உதயநிதி கேட்டவர்கள் கேட்டது ரைட்டாக தப்பாங்கலாம் தாண்டி தமிழ்நாட்டுக்காக அவர் கேட்டார். நீங்கள் ஒரு பொதுவாக விஷயம், சரி அவர் கேட்டது தப்புன்னு கூட பண்ணுங்க, தப்புன்னே வச்சுக்கோங்க, அவரே தப்புன்ட்டார், பணத்தை கொடுங்கன்னார், கொடுத்தீங்களா அது வரைக்கும்? அப்போ திமுக வந்து செல்வாக்கு உயருது உயருது, நாங்கள் வளரவே இல்லை, தாமரை மலரலாம் எப்படி மலரும், மலரத்துக்கான வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா இன்றைக்கி நம்ம இந்த கூட்டத்தை நடக்கும்போதே நமக்கு தெரியும், இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரியும். நாங்கள் ஒருத்தர் கோரிக்கை வைக்கிறாரு, நீங்கள் பதிலே சொல்லணும், என்னங்க அர்த்தம்? நமக்கு என்ன கோவம் வருதுன்னா, ஒருத்தர் கோரிக்கை வைக்கிறாரு பதிலே இல்லை, இன்னொருத்தர் கோரிக்கையை வைக்கல, அங்கே நீங்கள் அள்ளி கொடுக்க தயாராகிட்டீங்க, ஏன்னா அவங்க ஆதரவு வேணும், கொடுங்க வேணாங்களா, இதுக்கும் கொடுக்கணும்ல, அது கொடுத்தா இதுக்கும் கொடுக்கணும்ல. ஓ அப்போ ஆந்திராவே உங்களை காப்பாற்றிருக்குன்னு நினைக்கிறீங்க, அப்போ முடிவு பண்ணிட்டீங்க தமிழ்நாடு வேணவே வேணாம், அந்த ஓட்டே வேணாம்னு நினைக்கிறீங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் ஏதோ ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து கொடுத்துருந்தா தான் வளரும், இல்லாட்டினா வந்து ரொம்ப கஷ்டம். நீங்கள் அண்ணாமலை இல்லை, எத்தனை பேரை போட்டாலும் வளராது. அவருக்கு இது உண்மை தெரியும், தெரியாமல் பொங்கிட்டு இருக்காரு. இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் தேர்தல் என்ன ரிசல்ட் ஆகும் தெரிந்தால் தேர்தலில் நிற்காமல் போனாங்க. இப்போ இதை வச்சே பார்க்கும்போது இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சுது. ரயில்வே திட்டத்துக்கு நிதி கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்ட்டு ரயில் கட்டணத்தை மட்டும் உயர்த்துறீங்க, ரயில்வேல ஒரு வேலை ஆகாமல் எத்தனை ட்ரெயின் பிரச்சனை ஆகுது. ரயில்வே அமைச்சர் போய் இன்றைக்கி பார்த்துருக்காரு, ரயில்வே துறையில் இவங்க பண்ண ஊழல் லிஸ்ட்டு அது ஒரு பெரிய லிஸ்ட்டு. கல்வித்துறை நாங்கள் தான் கல்வியில் பெரிய ஆள், நீட்டு கீட்டு நீங்கள் அதில் உங்கள் யோக்கியதை பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்குது. மற்றபடி இன்றைக்கி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூடிய கூட்டத்தில் நல்லா ஒன்று தெரியுது, பிஜேபி கூட்டம். அதாவது என்னென்னா அவங்க ஸ்டேட்டில் அவங்க ஸ்டேட்டோடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லாம் ரொம்ப அவங்ககிட்ட ரொம்ப ஆழமாக பேசுகிறாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தா தெரியும், அவங்களாம் நிறையா கருத்தெல்லாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு இது கொடுத்தாங்க அது கொடுத்தாங்கன்னு. தங்கம் இந்த நரிசைலிங்க கோரிக்கை கொடுத்தாங்க, ஏதாவது சொன்னாங்களா? ஒன்றும் சொல்லலைங்க. எப்பயும் போல தான், எப்பயும் போல எப்பயுமே கொடுப்பாங்க, கண்டுக்க மாட்டாங்க. நிதி கொடுக்குறாங்க, முடிஞ்சு போச்சு. மற்றபடி நிர்மலா அவர்களுக்கு எதிராக தமிழக மக்கள் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. பழசு நீங்கள் ரொம்ப நிறையா பேசிட்டீங்க, இப்போவும் இந்த மாதிரி பண்ணீங்க, வரக்கூடிய காலங்களிலும் எங்களுக்கும் ஒரு நேரம் வரும். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக திமுக ஒரு கெயின் தான். அதற்காகவாது இந்தியா கூட்டணி வரும்னு நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.